சியாமளா நவராத்திரி இன்று தொடங்கி ஒன்பது நாட்கள் அனுசரிக்கப்பட உள்ளது. சியாமளா தேவியுடைய பெருமைகளை சிந்திக்கலாம். அம்பிகையின் மிக அருகில் இருப்பவர்கள் ஷியாமளா என்கிற மந்திரினி, வாராகி என்கிற தண்டினியும் ஆவார்கள். ஷியாமளா தேவியே அம்பிகையுடைய சாம்ராஜ்யத்தின் மந்திரி. ஷியாமளா புத்தி தத்துவமாக உள்ளவள். மனம் செயல்பட புத்தி வேண்டும். அம்பிகை கைகளில் கரும்பு வில்லாக இருப்பவளும் ஷியாமளையே ஆகிறாள். எல்லா சக்திகளும் ஷியாமலா வாராகிக்கு உட்பட்டவர்களே ஆவார்கள். ஷியாமலா ரதத்திற்கு கேய சக்கர ரதம் என்று திருநாமம். மதுரையில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி ஷியாமலையாகவே கருதப்படுகிறாள். ஸ்ரீவித்யா உபாசனையில் கணபதி பாலா மந்திர உபதேசத்திற்கு பின்னர் ஷியாமலா வாராகி மந்திர உபதேசம் செய்த பின்பே பஞ்சதசி உபதேசிப்பது வழக்கத்தில் உள்ளது. ஷியாமலா வாராகி இவர்களுடைய தயவில்லாமல் அம்பிகையை காண இயலாது. ஷியாமலா உபாசனையினால் உள்ள பண்பாடும் புத்தியால் வாழ்வதற்கு வேண்டிய தகுதியும் ஏற்படுகிறது. புத்தியோக வாழ்வுடையவன் மனத்தின் எவ்வகையான விருத்திகளிலும் அவஸ்தைகளிலும் தோயாது வாழும் பெருமையை அடைகிறான். ஷியாமலா லலிதா மகா திரிபுர சுந்தரியுடைய பிரதம மந்திரி. எல்லா அதிகாரமும் இவளிடம் கொடுக்கப்பட்டிருப்பதை உணர்த்த இவள் அம்பிகையின் முத்திரை மோதிரத்தை தரித்து கொண்டிருக்கிறாள். அம்பிகைக்கு வலது பக்கம் இவளுடைய இடம். அம்பிகையின் மந்திரியானதால் மந்திரினி என்றும் அழைக்கப்படுகிறாள். சங்கீதத்திற்கு இவளே அதிஷ்டான தேவதை. ஆகவே சங்கீத சியாமலை என்றும் திருநாமம். மதங்கருடைய பெண்ணாக அவதரித்ததால் மாதங்கி என்ற பெயரும் உண்டு. மாதங்கி உபாசனை கல்வி கேள்விகளில் நல்ல தேர்ச்சியை அளிக்கிறது. விசேஷமாக கலைகளில் சிறந்து விளங்க இவள் அருள் வேண்டும். அன்னையின் திருக்கைகளில் உள்ள பொருட்கள் சம்பா நெற்கதிர் உலகியல் இன்பங்களை குறிக்கிறது. தாமரை கலை உள்ளத்தையும், பாசம் ஆகர்ஷண சித்தியையும், அங்குசம் அடக்கியாளும் சக்தியையும், சாரிகை உலகியல் ஞானத்தையும், கிளி ஆன்மீக ஞானத்தையும் குறிக்கும். காளிதாசன் இயற்றிய ஷியாமலா தண்டகம் இந்த தேவியை பற்றியதே ஆகும். மந்திர சாஸ்திர ரகசியப்படி மதுரை மாநகரில் கோவில் கொண்டுள்ள மீனாட்சியே இந்த அம்பிகை. எட்டு கையுள்ள ஷியாமலாவை காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாளுடைய திருக்கோவிலில் தரிசனம் செய்யலாம். மகா ஷியாமலைக்கு மூன்று அங்க உபாங்க தேவதைகள்: லகு மாதங்கி, வாக்வாதினி, நகுலி. லகு மாதங்கிக்கு உச்சிஷ்ட சண்டாலி என்கிற திருநாமமும் உண்டு. மாதங்கி சிறப்பு திருத்தலங்கள்: திருவெண்காடு பிரம்ம வித்யாம்பிகை, திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதி.